வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி கணக்கு இருக்கா? கட்டாயம் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. புதிதாக ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பேலன்ஸ் இல்லாத வங்கி கணக்குகள், மூன்று ஆண்டுகளுக்கும் மேல் பயன்படுத்தாமல் இருக்கும் வங்கி கணக்குகள் அனைத்தும் மொத்தமாக மூடப்பட இருக்கிறது என்று அதிர்ச்சி தகவல் பொதுமக்களுக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி இருக்கும் வங்கி கணக்குகளுக்கு மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது வங்கி வாடிக்கையாளர்கள் என்ன செய்ய வேண்டும், அடுத்ததா என்ன நடவடிக்கை எடுப்பாங்க என்று கேட்டீர்கள் என்றால், வங்கி கணக்கு வைத்திருப்போருக்கு பெரும் தொல்லையாக இருப்பது இந்த மினிமம் பேலன்ஸ் விதிதான் மக்களே. இது வங்கிக்கு வங்கி மாறினாலும் கூட அதை பராமரிக்கவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நினைவில் வைக்க வேண்டும். இதனால் தான் வங்கியில் குறிப்பிட்ட ஒரு தொகை எப்போதும் இருப்பில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் மக்களே. பல வாடிக்கையாளர்கள் இதனை கண்டு கொள்ளாமல் அவர்களது வங்கி கணக்கில் பணம் இல்லாமலேயே வைத்திருப்பார்கள் மக்களே. அதே போல வங்கி கணக்கை ஆரம்பித்துவிட்டு பல ஆண்டுகள் அதில் எந்த விதமான பரிவர்த்தனையும் செய்யாமல் பலரும் இருப்பார்கள். அவர்களுக்குத்தான் இப்போது அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது புதிய விதிகளின்படி பணமே இல்லாத வங்கி கணக்கு, மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தாமல் இருக்கும் வங்கி கணக்குகள் மூடப்பட உள்ளது. இப்படி செய்யாமல் இருக்க கேஒய்சி ஆவணங்களை சமர்ப்பிக்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது எந்த வங்கிக்கு இந்த விதி வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புதிய விதிகள் பஞ்சாப் நேஷனல் வங்கி அந்த வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வங்கி கணக்கு தொடங்கிவிட்டு மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையில பயன்படுத்தாமல் இருந்தால் அது ஜூன் ஒன்றாம் தேதி மூடப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல பணமே இல்லாத கணக்குகள், ஜீரோ பேலன்ஸ் இருக்கும் கணக்குகளும் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஒரு அவகாசமானது, இந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது பஞ்சாப் நேஷனல் வங்கிக்கு மட்டுமே பொருந்தும் என்றதையும் நினைவில் கொள்ளுங்க. இருந்தாலும் மற்ற வங்கி வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் கரெக்டாக அதில் அடிக்கடி பரிவர்த்தனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க மக்களே.